Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். Okay, law of attraction base பண்ணி நம்ம யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுறோம், கரெக்டா? ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்த அடையவும் செய்யறோம், இந்த பிரபஞ்சத்தோட இன்னும் இணையவும் செய்யறோம், கரெக்டா? அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி பத்தி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வருது. அப்போ இந்த பிரபஞ்சத்துல நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் உடல் நிலையும் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா உண்மையா சொல்லணும் அப்படின்னா முதல்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடி தான். நம்ம பாடிக்கு தேவையான எனர்ஜி அந்த பாடியோட ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்ம லைஃப்ல என்ன வேணாலும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும் இல்லையா? உடல் இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ உடலுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன் இன்னைக்கு இந்த டாபிக்கை நான் பேச போறேன் அப்படின்னா, நம்ம இத்தனை நாள் பண்ண பிராக்டிஸ்க்கும் இந்த பாடிக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த டாபிக்கை இன்னைக்கு பேச வரேன். இப்போ நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன்ல என்னெல்லாம் பண்ணுவோம், என்ன பண்ணணும், மேக்சிமம் என்ன பண்ணணும்? positive வா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், நல்லதை பேசணும், நல்லதை கவனிக்கணும், நல்லதை கேட்கணும், நம்மளுடைய சிந்தனைகளை தெளிவா வச்சுக்கணும். இதுக்கும் நம்ம பாடிக்கும் சம்பந்தம் இருக்கு. நம்ம மனசை பொறுத்து தான் பாடி இயங்குது, புரியுதுங்களா? நம்ம பாடியில வந்து immunity பவர்னு இருக்கு. அந்த white blood cells சொல்லுவாங்க, இருக்கு இல்லையா? இந்த white blood cells அதிகமா இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம பாடிக்கு ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல தான் இந்த immunity பவர் வந்து அதிகரிக்கும். அந்த white blood cells அதிகரிச்சு அந்த நோயை போக்கும். அப்போ நம்ம பாடியில வந்து ஒரு ஜுரம் வருதுன்னா ரொம்ப நல்லது. நமக்கு ஒரு அடிப்படுது, ஒரு ரத்தம் வருது அப்படின்னா ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா இந்த மாதிரி ஒரு செயல் நம்ம பாடிக்குள்ள நடக்கும் போதுதான் அந்த immunity பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும், சரியா? அப்போ immunity பவர் இப்படி மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகுதான்னு கேட்டா இல்ல. நம்ம பாடியில உணர்வுகள் எப்பெல்லாம் ஹை ரேஞ்சில் வருதோ அப்பெல்லாமே இந்த immunity பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நீங்க வந்து உங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. பேசும்போது ஏதோ ஒரு காமெடியை சொல்லிட்டு ரொம்ப சிரிச்சு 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 பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல இந்த immunity power white blood cells increase ஆகுது, ஓகேவா? ஒரு குழந்தை வந்து நின்றுட்டு இருக்கு, ஒரு ஸ்கூல்ல இருந்து வெளில வரப்போகுதுன்னு வச்சுப்போம். அந்த நேரத்துல அவங்க அம்மாவை பார்த்து அம்மானு ஓடி வந்து கட்டி பிடிக்குது பாருங்க. அந்த டைம்ல உங்க பாடியில இருக்கிற ஒவ்வொரு செல்லும் அந்த immunity பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் நீங்க வந்து டிவில வந்து ஏதாவது ஒரு காமெடி பாக்குறீங்க இல்ல வீடியோ பாக்குறீங்க, அதை பார்க்கும்போது விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க இல்ல ஓவர் எக்ஸைட் ஆறீங்க அப்படின்னா அந்த டைம்ல உங்க பாடியில இருக்கிற immunity பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது.
நீங்க ஒரு கவலையில இருக்கீங்க, அந்த டைம்ல உங்க ஃப்ரெண்டோ இல்ல உங்க ஹஸ்பண்டோ உங்க ரிலேட்டிவ் யாராவது உங்க கையை பிடிச்சு நான் இருக்க ஏன் கவலைப்படுறேன் அப்படின்னு உங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க பாருங்க. அந்த நேரத்துல உங்களுக்குள்ள ஒரு பெரிய மன அமைதி கிடைக்குது இல்லையா? அந்த டைம்ல உங்க பாடியில இருக்கிற immunity பவர் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க, உங்களுக்கு ஒரு ஸ்கேன் எடுக்கிறாங்க. அந்த ஸ்கேனோட ரிசல்ட் வந்து நல்லபடியா இருக்கணும், உங்களுக்கு எதுவுமே இல்லை, நார்மல்னு வரணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு மாதிரி ஹார்ட் பீட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ரிசல்ட் வரும்போது பா கம்ப்ளீட்லி ஆல் ரைட், நல்லா தான் இருக்க அப்படின்னு சொல்லும் போது அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி வருதுல்ல, அந்த டைம்ல உங்க பாடியில இருக்கிற immunity பவர் இன்க்ரீஸ் ஆகும், white blood cells அதிகரிக்குது. சிம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் எப்பெல்லாம் நடக்குதோ, எப்பெல்லாம் நீங்க அதிகமா சந்தோஷப்படுறீங்களோ, எப்பெல்லாம் ஓவரா எக்ஸைட் ஆறீங்களோ, இந்த மாதிரி டைம்ல உங்க பாடியில இருக்கிற இந்த immunity பவர் அதிகரிக்குதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? immunity பவர் அதிகரிச்சா மட்டும்தான் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். உடம்புல ஒரு நோய் வராது. immunity பவர்னா என்ன முதல்ல அதை சொல்லிடுறேன். immunity பவர் அதிகமா இருக்கிறவங்களுக்கு நோய் வராது. அது நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் போது உங்களுக்கு நோய் வராதுல்ல, எந்த நோயுமே வராது. ஓகேவா? அதுதான் immunity பவர். அப்போ நீங்க எந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்தீங்க, சந்தோஷமா இருந்தீங்க, வாழ்க்கையை அனுபவிச்சீங்க அப்படின்னா உங்களோட immunity பவர் அதிகமாகறதுனால உங்க பாடி எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கும், எந்த நோயும் வராது, எந்த பிரச்சனையும் வராது. தெரியுதா? இதுக்குதான் மனதிற்கும் பாடிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம பாடியில இருக்கிற ஒவ்வொரு செல்லும் எப்பவுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபிளவர் மாதிரி விரிஞ்சு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனசை சந்தோஷமாவே வச்சுக்கோங்க. நல்லதை பத்தி யோசிங்க, நம்ம நல்லதை பத்தியே சிந்திக்கணும், நல்லதையே நம்ம செய்யணும். ஆஹ் அதாவது நேர்மறையான எண்ணத்தோட இருக்கும்போது, ஹாப்பியான மைண்ட் செட்ல இருக்கும்போது உங்க பாடியில இருக்கிற white blood cells இன்க்ரீஸ் ஆகிறதுனால immunity பவர் இன்க்ரீஸ் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அதனால தான் நான் சொல்றேன், எப்பவுமே நம்மளுடைய மனநிலையை சந்தோஷமா வச்சுக்கணும். ஏன்னா அதுக்கும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. ஸோ இப்ப இந்த வீடியோ பாக்குறவங்க யாருக்காவது ஏதாவது பாடி ரிலேட்டடா ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லை, நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் அந்த பிரச்சனையை மறந்துருங்க. மறந்துட்டு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ள வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயத்த செய்ய ஆரம்பிங்க. உங்க லைஃப்ல உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்ய ஆரம்பிங்க. ஆனா தயவு செஞ்சு உங்களோட சந்தோஷம் இன்னொருத்தவங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட போய் போய் அழாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, சந்தோஷம் அப்படின்றது வெளில தேடுறாங்க. யார்கிட்டயாவது அவங்க சந்தோஷத்தை ஒப்படைச்சிட்டு, இந்த பையன் பேசினாதான் எனக்கு சந்தோஷம், இந்த பொண்ணு பேசினாதான் எனக்கு சந்தோஷம், இவங்க இல்லைன்னா எனக்கு வாழ்க்கை, ஏன் நம்மளுடைய வாழ்க்கைங்க இன்னொருத்தவங்க கிட்ட ஒப்படைக்கணும்? அவங்க பேசினாதான் நம்மளுக்கு சந்தோஷமா? நமக்குள்ள சந்தோஷம் இல்லையா? சோ உங்களுக்குள்ள இருக்கிற சந்தோஷத்தை கிரியேட் பண்ணுங்க. அதுதான் செல்ஃப் லவ்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்குள்ள என்ன சந்தோஷம் இருக்கு? நமக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணால் எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நான் பண்றேன். இந்த மாதிரி வந்து வீட்டை க்ளீன் பண்ணால் எனக்கு பிடிக்கும், இந்த மாதிரி சாப்பிட்டா எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரா பண்ணால் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி பாட்டு பண்ணால் எனக்கு பிடிச்சிருக்கு, டான்ஸ் ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ஒரு டிரைவிங் போனால் எனக்கு பிடிச்சிருக்கு, நடந்து போனால் எனக்கு பிடிச்சிருக்கு, பிரபஞ்சத்தோட பேசினா எனக்கு பிடிச்சிருக்குன்னு உங்களுக்குன்னு பர்சனலாக ஒரு கேரக்டர் இருக்கும் இல்லையா, உங்களோட ஹாபிஸ், அதை நீங்க திரும்ப பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே ஹாப்பினஸ் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். மத்தவங்க கிட்ட பேசாதீங்கன்னு நான் சொல்லல, மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்களும் ஒரு பாசிட்டிவான பர்சனா இருக்காங்களா, தாராளமா பேசி ஜாலியா இருங்க. ஆனா அவங்க வந்து உங்ககிட்ட வரல, இன்வால்வ் ஆகல, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா அவங்கள போய் தேடி உங்களை நீங்க காயப்படுத்திக்காதீங்கன்னு தான் சொல்றேன். புரியுதுங்களா? யாரும் யாரையும் தேடி போகணும்னு அவசியமே கிடையாது. நீங்க நல்லா பாசிட்டிவா இருந்துட்டீங்க அப்படின்னாலே எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்க பாடிக்குள்ள இருந்து ஒரு வைப்ரேஷன் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷன் என்ன பண்ணும்னா, உங்களை வேணாம்னு சொல்லிட்டு போனவங்களை கூட உங்ககிட்ட வந்து சேர்றதுக்காக தூண்டும், உங்களுடைய நினைப்பை வந்து அவங்களுக்கு வர வைக்கும். ஸோ யாருக்கிட்டையும் போய் விழுந்து அழுதுகிட்டு இருக்காதீங்க. நான் அந்த மாதிரி கிளைண்ட் சில பேர் வர்றதுனால இதை நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன், சரியா? ஸோ மனசை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, உடல் ஆரோக்கியமா இருக்கும். இதுதான் எனக்கு நான் சொல்ல வந்தேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.